இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோபு அதிகாரம் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்து. நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிற தகப்பனாக இருக்கிறார். எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரி அவங்க லைஃப்ல நடந்த ஒரு சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இயேசுவை அறியாத ஒரு இந்து குடும்பத்துல தான் அந்த சகோதரி பிறந்தாங்க. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால் ஏசப்பாவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அந்த சகோதரி முதன் முதலாக அவங்க வீட்டுல ரட்சிக்கப்பட்டாங்க. பிரியமானவர்களே, அந்த சகோதரி ரட்சிக்கப்பட்டாச்சு, அவங்க கணவரோ ரட்சிக்கப்படாம இருந்தாங்க. அவங்க கணவருக்கு திடீரென சரீரத்துல ஒரு பலவீனம் வந்தது. கிட்னியில ஸ்டோன் பிரச்சனை இருந்ததுனால அடிக்கடி அவர் ஸ்டொமக் பெயின்னால கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பார். ஒரு தடவை பயங்கரமான ஒரு பெயின்னால அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது, ஒரு பக்கம் அவர் பெயின்னால கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அந்த சகோதரி அந்த தன்னுடைய கணவருக்காக தேவ சமூகத்தில் அதிகமாக ஜெபித்தார்களா. ஜெபித்து விசுவாசத்தோடு அந்த தன்னுடைய கணவரை பார்த்து சொன்ன காரியம், உங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் இப்பொழுது அற்புதத்தை செய்வார், நீங்க யூரின் பாஸ் பண்ணும்போது அதை எடுத்துக்கொண்டு வாங்க, அதுல ஸ்டோன் வெளியில வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விசுவாசத்தோடு அந்த சகோதரி சொன்னார்களாம். பிரியமானவர்களே, நடந்த காரியம் பயங்கரமான ஒரு பெயின்னால கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். அப்படியே அவர் யூரின் பாஸ் பண்ணும்போது அந்த கிட்னியில இருந்த அந்த ஸ்டோன் அப்படியே வெளியில வந்துச்சாம். அவருடைய லைஃப்ல இப்படிப்பட்ட ஒரு மிராக்கிள் நான் என் கண்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கணவரும் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டாராம். குடும்பமாக ரட்சிக்கப்பட்டார்கள். கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைகளாக ஆண்டவரை ஆராதிக்க ஆலயத்துக்கு கடந்து போனாங்க. எல்லாரும் ஞான ஸ்நானம் எடுத்தாங்க. இப்பொழுதும் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நம்ம ஏசப்பா பெரியவர், கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவர். உங்க வாழ்க்கையிலும் அவர் செய்வார். ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவரே என்று கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க, உங்களை கைவிடுவாரோ? நீங்கள் எதிர்பார்க்காத சகல காரியங்களையும் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை என் ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, பிஸ்னஸை ஆசீர்வதிங்க, கையிட்டு செய்கிற சகல காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். சகல நன்மையால நிரப்புகிறபடினால நன்றி அப்பா. ஏசப்பா, ஜெபித்து கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பீராக. குழந்தைக்காக ஜெபிக்கிறாங்க, ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். கணவன் மனைவிக்கிடையே காணப்படுகிற பிரிவினைகள், கசப்புகள், கோபங்கள் மாறட்டும், சமாதானம் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. கடன் பாரத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அற்புதத்தை செய்யுங்கப்பா. ஹாஸ்பிட்டல் இருந்து கொண்டு என்னுடைய பலவீனம் மாறாதா என்று ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்காங்க. உங்க வாழ்க்கையிலும் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.